ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அப்புறம் கிராமத்து வாய்க்கெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங்காக எடுத்த வீடியோ தான். செவ்வாய்க்கிழமை ஈவினிங் அதுவுமா ச கண்டிப்பாக சாமிக்கு பூஜை பண்ணணும். ஏன்னா எனக்கு முருகரை அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னால எப்போவுமே கிராமத்தில் காலையில் வாசல் தெளித்து கோலம் போடுறத விட ஈவினிங்கும் வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க அப்படின்றனால நானுமே பூஜை பண்ண போகிறேன் அப்படின்றனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருந்தேன். ஸ்டார் கோலம் போட்டுட்டு வாசக்காலுக்கு பூஜை பண்ணலாம், நிலைவாசல் பூஜையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு கோலம் போட்டு வச்சுருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவு அரைச்சிட்டு போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அரிசி மாவே வந்து தண்ணியாக கரைச்சிட்டு போடுவாங்க, அந்த மாதிரியும் போடலாம். நான் வந்து கோல மாவுலேயே தான் போட்டிருந்தேன். கோல மாவில் வாசக்காலுக்கு அழகாக சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பூ கோலம் தான் போட்டிருந்தேன். எப்பவுமே இந்த கோலம் தான் போடுவேன். போட்டு ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வாசக்காலுக்கு பூஜை பண்ணி, வாசக்கால் பூஜை அப்படின்னால நிலைவாசல் பூஜை அப்படின்னால அதுக்கு கோலமெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு பூ இல்லை, மெயினாக பூ இல்லாததுனால நம்ம செடியில் இருக்கிற பூங்களே அந்த இட்லி பூ, கனகாம்பரம் இதெல்லாமே இருந்தது. அதெல்லாமே வச்சுமே சிம்பிளாக பண்ணியாச்சு. அதுக்கு அதுக்கு கொஞ்சம் அழகுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மண்ணுமே இட்டு இருந்தேன். செம்மண் இட்டுட்டு வீடெல்லாம் மதியம் போலமே துடைச்சிட்டு, முக்கியமான விஷயம் இதில் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வீடு துடைக்கிறீங்கன்னா அந்தி சாஞ்சது, அதாவது பொழுது சாஞ்சதுக்கு அப்புறமா துடைக்காதீங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வீடை துடைக்காதீங்க. ஆறு மணிக்கு மேலே வீட்டை தொ மோஸ்ட்லி அந்த நாலு மணிக்கு மேலே வீட்டை துடைக்காதீங்க. அதுக்கு முன்னாடியே துடைச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்காதீங்க. அதுக்கப்புறமா முருகருக்கு ஒரு தீபத்தை போட்டாச்சு. வ காமாட்சி அம்மா விளக்கும் ஏற்றிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. செவ்வாய்க்கிழமைனாலே கண்டிப்பாக வெற்றிலை தீபம் போடுவேன். இன்றைக்கி வெற்றிலை இல்லை, வாங்கிட்டு வர ஆளும் இல்லை அப்படின்றதுனால நார்மலாக ஒரு தீபம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெளியே வந்து பார்த்தா சூரியன் அவ்வளோ அழகாக ஆரஞ்சு கலரில் இருந்தார். அவரை கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு இந்த இனிய நாளாக அது இந்த ஈவினிங் சூப்பராக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.